Hi my all families.
Hi my all families.
இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஃபேமிலியாக ரொம்ப ரொம்ப நாள் ரொம்ப ஆசை, நாங்கள் ரொம்ப நாள் பிளான் போட்டது இன்னைக்கு வந்து நிறைவேற போகுது. நாங்கள் வந்து எங்கே போக போகிறோம் குட்டிமா?
Kodaikanal trip போறோம்.
கொடைக்கானல் போக போகிறோம். நாங்கள் வந்து கப்புள்ஸாக போயிருப்போம். அப்போ போகும்போதுமே அங்கே நிறைய பிளேஸ் சுற்றி பார்க்கல போகும்போது தெரியல.
பார்க்கல, நாங்க பார்க்கல, அப்ப எங்களுக்கு தெரியல. இந்த வாட்டி கன்ஃபார்ம் நாங்க
இந்த இடம் வந்து ஃபேமிலியாக எங்கள் வீட்டு ஃபேமிலியாக போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. போனட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸாக போனோம், இப்போ வந்து ஃபேமிலியாக போகிறோம். அந்த விளாக் தான் கண்டினியூ வரும். இப்போ வந்து நாங்கள் போகிற ட்ராவல் விளாக்கு, அங்கே போய் என்ஜாய் பண்ணுற விளாக் எல்லாமே விளாக்ல வரும்.
எல்லாமே
மறக்காமல் சொல்லி ஃபுல்லாக பாருங்கள். ரியான் பாருங்கள், ரியான் வந்து இப்போ மணி எத்தனை ஆகுது? மணி கரெக்டாக ப இரவு பன்னெண்டு மணி ஆகுது.
மணி பன் ஆ
எனக்கு இப்போ போனால் தான் அங்கே மார்னிங்காக போய் அங்கே போய் கரெக்டாக கிளம்பி போய் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க, அகைன் பேக் எல்லாம் அந்த பேக்ல எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இனிமே
கீழே எல்லாரும் ஃபேமிலி எல்லாருமே கிளம்பிட்டாங்க.
என்னமா
என்னமோ இல்லையா என்னமோ அது என்ன சொல்லிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை மறக்காம ஃபுல்லாக பாருங்க. நாங்கள் வந்து செம்மையாக வேன் பிடிச்சி ஃபேமிலியாக போக போகிறோம். ஃபேமிலினா வேற எல்லா ஃபேமிலியும் கிடையாது, எங்கள் வீட்டு ஃபேமிலி மட்டும் தான். எங்கள் அம்மா, அப்பா, அக்கா, ரெண்டு அக்கா, அண்ணன், அண்ணி, நானே, குட்டிமா, என் பையன், அது ரெண்டு இன்னும் மூணு மூணு குட்டிஸ் எல்லாரும் மொத்தமாக போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க.
பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். ரியான், ரியான், ரியானே சரி போயிட்டாரு, அப்பா போயிட்டாரு.
பாரு.
கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு. Bye daddy, bye daddy, bye.
enjoy பண்ண போயாச்சு.
அப்பாட்ட தான் போகணும் பாருங்க.
சமாளிக்க முடியல, போயிட்டா. போட்டு போட்டு போட்டு
சாயங்காலம் தான் அங்கிட்டு ஜம்மன் இருக்குண்ணே.
ஆமா
நல்லா இருக்கு.
கோவத்தை போயிருக்கலாம்.
இப்போ இந்த
போமா,
போவோம். இந்த இது பூ இலை
பாய் பாய், அப்பா பாய் சொல்லு. சாரி,
வா, சரி வா போவோம்.
பாய்.
அம்மா வெள்ளம் வெள்ளம்.
தூக்கம் வந்துட்டு.
ஆமா
சரி வா, போய் போய் தூங்கிறேனே.
ம்.
காக்கா.
அப்பா பாரு, அப்பா பாரு. இந்த அந்த அப்பா பாரு, அந்த பாரு.
ரியா ரியான் அப்பா பாரு. போம்மா.
ம்
நம்ம ஹீரோ நம்ம என்ட்ரி ஆகுறதுதான். அடுத்து நீங்க அங்கிட்டு போறாங்க, வேன் அங்கிட்டு நிக்குது.
இதான் எங்க மாமா. மாமா ஹாய் சொல்லுங்க.
வச்சிருக்க மாட்டாங்களாம்மா பால்.
ஆத்தி தருவாங்க,
என்னடப்பா
ஆத்தி வைட்டாங்க. மூடி கழுவுங்க, மூடி
கழுவிட்டு வாங்கிட்டு வாங்க. நான் தான் வளர்த்தியது.
அப்படியே அப்படியே. ஆ ரைட் ரைட்.
ஆனா கால் சூடுதுப்பா. சீக்கிரம் போ.
எவ்வளோ கூட்டம், எவ்வளோ லைனில் இருக்காங்க பாரு.
ஐயோ கால் வேற சூடு.
என்னது ஆள் வர சொல்லிட்டுதா?
இந்த லைன்ல நின்னு போறதுக்குள்ள அவ்வளவுதான். வா.
நாங்கள் வந்து கொடைக்கானலே கோயிலில் வந்து சாமி கும்பிட்றோம். நாங்கள் வந்து சாமி பக்தர்கள்.
இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு சாமி கும்பிடுறான் அப்படின்னு.
பாருங்க எவ்வளோ கூட்டம் அப்படின்னு. இந்த சாமி முருகன் கோயிலாமா?
என்ன கலர் தெரியல.
முருகர் முருகர் கோயில் தான்.
இல்ல குழந்தை வேலப்பர் திருக்கோயிலா ஏதோ போட்டு
அப்படியா?
என்ன போட்டிருக்கு பாரு. கார்த்திகை மன்றம் ஏதோ ஒன்று போட்டிருக்கு.
ஆமாம், முருகர் சாமி கிடையாது. ஆனால் முருகர் சாமி மாதிரி தான் முருகர் தான். அந்த முருகர் இருக்கார்ல, பேர் தான் மாற்றிருப்பாங்க போல. ரியா ரியா எவ்வளோ?
எங்களுக்கு மட்டும் இன்னும் வரல. எதுக்கு அழுகுறாமா?
மாமா மாமா மாமா. இங்கிட்டு வந்துடும், இங்கிட்டு வந்துடும்.
ரியானு வேலை ரியானை பார்க்க சொல்லு. ரியானை கூப்பிடு.
ரியானே ரியா நீங்க பாரு.
அங்க
ரியானே ஆ.
ஏல ரியானுக்கு வரல போ.
அது திரும்ப பேரு. ஐயோ கோ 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 கோ. ஆடு ஐயா ஆடு. அந்த மாமன் போட்டு அடிக்கான்.
ரியா, எல்லாம் ரியானே, ரியான் இங்க பாரு, அப்பா பாரு.
அப்பா ஐயோ
ரியானே, ரியான் இங்க அப்பா பாரு.
இங்க பாரு.
ஏல என்ன கப்பல்ல பொரியலாக்கும் படகுல தண்ணி பயங்கரமா அடிக்கலண்ணே.
பக்கத்துல போட்டு
ஐயோ என்கிட்ட காலில் அடிச்சிட்டு போறாங்க.
சுமதியை காணும்.
அவங்க வந்து காலைல பெடல் போடுவாங்க. நாங்க சுமதி மச்சான் போகும்போது அப்ப அதெல்லாம் போனோம்.
போறது ஈஸி. இப்ப இறங்கும் போதுதான் எல்லாருக்கும் பயப்படுவாங்க.
நம்ம காலையில இந்த தண்ணியை தானே பார்த்தோம். அந்த இது மாதிரி இருந்துச்சுல்ல.
ரியானே,
ஐயோ எங்க பாரு. இந்தா
ரியான்
அங்க ஒரு
இப்படி பாக்குறது பாரு. இங்க பாரு ஐயோ. ஆ வாங்க டக்குன்னு வாங்க. இங்க வாச்சிட்டு வா.
சேட்டை பண்ணா விட்டுருவாங்க.
அம்மா இங்க பாருங்க அம்மா. இதான் இங்க பாட்டுல மூஞ்சி மட்டும் திருப்பி மாமா அப்படி இங்க பாருங்க. ஆ
நான் தெரியலடா.
இந்த
ஃபர்ஸ்ட் டைம் போட்டு போகிறோன்னா போட்டில். ஆமாம்,
நீ ஆனா ஆல்ரெடி
நான் நம்ம முத்துலார் கடைக்காரில் இருந்திருக்கோம்.
ஆ
நானே நிப்பாட்டியே வச்சிருக்கேன்.
தம்பி
ஆ பாய்க்கா பாய். அவன் ஊழல விடுறான் நிசாந்து.
ஐ
என்ன பாரு, இது அங்க வரணும்.
போடு எங்க மாமாவுக்கு ஓ போடுங்க.
வந்துட்டாங்க. ஆ
அடி அடி பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
அதானே.
அண்ணா கொஞ்சம் லைட்டா ஸ்லோ பண்ணுங்க, ஒரே டைம்ல எடுத்து.
குதிரை ஆரம்பிச்சு. அம்மா.
வாங்க வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. ரெண்டு போட்டு ஒன்னாச்சு எடுத்துடலாம். ஹலோ ஹாய் ப்ரோ. இங்க பாருங்க, இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க.
ஆ.
சில்லுன்னு ஆயிடுச்சு கையெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு.
ஆ.
இல்ல, திடீர்னு நம்ம கீழே விழுந்தாலும் இது எண்பது அடி இறங்கு.
ஐயோ, தண்ணிக்குள்ள.